இன்றைக்கி ஒரு லாக் தான் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னா, நாளைக்கு சித்திரை திருவிழா இல்லையா? ஸோ வந்து எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போகிறோம். பார்த்துக்கோங்க கிச்சன்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு விளக்கெல்லாம் கழுவி வச்சுட்டு தூங்க போகிறோம். ஓகே, வழியாக கிச்சனோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. கிச்சன் ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஹால். ஹால் வந்து கை க்ளீன் பண்ணுறோம். ஹாலும் க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்த ஒர்க் வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது. ஸோ இப்போ அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது முடிச்சுட்டு இது விளக்கடிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியதான். கனி காணுதலுக்காக பழங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலையில் எழுந்தோன்னே பழங்களில் முழிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆக ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக விளக்கையும் கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதையும் செட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது நம்ம தூங்குறதுக்கும் கிளம்பியாச்சு. காலையில் பார்க்கலாம். மறுநாள் காலையில் கனி காணுதல் பார்த்துட்டு குளிச்சுட்டு பூஜையும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதோடைய வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், எதனால் இது கொண்டாடுறோன்னு. அதாவது தமிழர்கள் வந்து புதிய ஆண்டு பிறப்பதை கொண்டாடக்கூடிய விழா தான் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளை வந்து புத்தாண்டாக நம்ம என்ன பண்ணுறோன்னா கொண்டாடிட்டு இருக்கோம். அதாவது வானியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பூமி வந்து சூரியனை ஒரு தடத்துக்கு சுற்றி வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆறு மணி பதினோரு நிமிடம் நாற்பத்தெட்டு நொடிகள் ஆகுது. இதை தான் தமிழ் வருடத்தில் கால அளவு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரியன் வந்து மேச ராசியில் பிரசவிக்கும் போது தொடங்கக்கூடிய ஆண்டு மீன ராசியில் என்ன பண்ணுறதுன்னா முடிவடைகிறது. தமிழ் வருடத்தின் கால அளவு அப்படிங்கிறது சீரானதாக இருக்குது. இந்த அடிப்படையில் தான் தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்கும். இது இந்த அடிப்படையில் தான் நேரமும் என்ன பண்ணுறோன்னா கணக்கிடுறாங்க. புத்தாண்டு பிறக்கக்கூடிய அன்னைக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை நம்ம செய்கிறோமோ அதை பொறுத்து தான் அன்றைக்குள்ள அந்த வருஷம் ஃபுல்லும் நமக்கு அமையும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது நம்மக்கிட்ட. அதனால தான் ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து புத்தாண்டு அன்னைக்கு அந்த என்ன நல்ல விஷயம் நினச்சோமோ அதை வந்து தொடங் செயல்படுத்துவாங்க. அன்றைக்கி மொதல் நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கனி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள்லாம் அடித்து கண்ணாடிலாம் வச்சுட்டு மறுநாள் காலையில் தூங்கி எழுந்தம்போது அதில் வந்து விழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பழம், காசு, அதுக்கப்புறம் நகை இருந்தால் நகை இதெல்லாம் வச்சு வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் மதிய உணவாக என்ன பண்ணுவாங்கன்னா புளிப்பு, காரம் இதெல்லாம் வேப்பம்பூ இதெல்லாம் வச்சு அன்றைக்கி வந்து சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, சமைப்பாங்க. தெலுங்கில் வந்து விஷு அப்படின்னு கொண்டாடுவாங்க. நம்ம தமிழில் வந்து புத்தாண்டு அப்படின்னு கொண்டாடுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கப்படி அதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
நாங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் கரும்புச்சாறு கடையில் நின்று கரும்புச்சாறு குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் எல்லார்கிட்டேயும் பேசிட்டு ஈவினிங் வந்து கிளம்பி வந்துட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி தாத்தாவோட அண்ணன் பையன்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே அங்கே இருந்தாப்புல வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கார்த்திக், யாருக்கு பை போடுறீங்க? பை டாட்டா. கிளம்பிட்டோம். சீட் பெல்ட் போட்டுக்கோங்க.